கடும் மழை, இயற்கை அனர்த்தங்கள் இதுகளெல்லாம் அறிவிக்கப்பட்டு இருந்தும் எங்களுடைய மக்கள் உணர்வு பூர்வமாக மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு அதில் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த இயற்கை அனர்த்தத்தில் இடைவிடாத மழை, இப்படி எந்த ஒரு காலப்பகுதியிலையும் வந்து மாவீரர் நிகழ்வு நடக்கக்குள்ள அந்த சின்ன இடைவெளியில் வந்து மழை தூறல்கள் காணப்படும். சில நேரம் மழை இருக்காது. ஒரு அளவான இதில் தான் நான் வந்து எதிர்கொண்டிருக்கிறேன் வழக்கமாக. ஆனால் இவ்வருடம் வந்து அந்த மாவீரர் நாள் இந்த காலப்பகுதியில் ஒரு கடும் மழை புயல் வந்து மையம் கொண்டிருக்குன்னு சொல்லி எல்லா சிவப்பு எச்சரிக்கை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. மரங்கள் சரிஞ்சு விழுகிறது, புயல் காற்று இருந்துட்டு கூடுதலாக வந்து அடிக்கிறது, அப்படியான அனர்த்தங்கள் இருக்கேக்க மக்கள் வந்து யாருமே வெளியே வந்து வெளிக்கிட்டு போக அச்சப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே எல்லா மக்களுமே வந்து இருக்கிற அந்த நேரத்தில் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் மக்கள் கலந்து கொள்வார்களா என்ற ஒரு சந்தேகத்தோட நானும் வந்து துயிலும் இல்லம் போயிருந்தேன். ஆனால் அங்கே ஏராளமான பெருமளவான மக்கள் வந்து வருகை தந்திருந்தார்கள். எங்களுடைய தேராவில் துயிலும் இல்லம் மாவீரர் நினைவேந்தல், மாவீரர்கள் எங்களுடன் எங்களுடைய உணர்வோடு கலந்தவர்கள், உணர்வோடு கலந்தவர்கள். நாங்கள் உயிருள்ள இந்த பூமியில் உயிரோட வாழும் வரைக்கும் அவர்களுடைய நினைவையோ அவர்களுடைய தியாகங்களையோ யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்றதுக்கு எங்களுடைய மக்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கடும் மழையில் வந்து நின்றதை வந்து பார்க்கக்குள்ள நான் என்னை விட அரசாங்கம், இப்போ இருக்கிற அரசாங்கமும் சரி, சிங்கள மக்களும் சரி, இதை வந்து பார்க்கக்குள்ள இங்கே வந்து யாருக்கும் இதில் நீங்கள் கலந்து கொண்டால் இது கிடைக்கும், இல்லை இது கிடைக்கும், அது தருவோம், இது தருவோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனி மனித உணர்வுகளோட வந்து கலந்து கொண்ட மக்கள் தான் இதில் வந்து கலந்து கொண்டிருக்கு இருப்பவர்கள். இதை வச்சு தான் இலங்கையில் அரசியல் வந்து போய்கொண்டிருந்தது. துயிலுமில்ல நிகழ்வுகளை வந்து கொண்டாடலாம், கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லி இறந்தவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு அப்படின்றது வந்து எங்களுடைய மக்களுடைய உணர்வில் கலந்தது. அவர்களுடைய சுதந்திரத்தை இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டு அதுக்கு முழுமையான அனுமதி வந்து கொடுத்திருந்தார்கள். எந்த ஒரு தடையும் இல்லாமல் மக்களும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு அந்த நிகழ்வை வந்து சிறப்பித்திருந்தார்கள். எங்களுடைய தெய்வங்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் உணர்வு பூர்வமாக நடைபெறுகின்றது. என்னுடைய சிறு வயதில் இருந்தே இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். புலிகளின் குரல் ஊடாக மணி ஒலிக்கப்படும் அந்த நேரம் எங்களுடைய வீடுகளுக்கு முன்னாலேயும் வாழைத்தடல் வெட்டி அதில் தீபம் வச்சு தீபம் ஏற்றுவோம். அதே நேரம் துயிலும் இல்லங்கள்லையும் ஒரே நேரத்தில் தீபம் ஏற்றப்படும். அந்த ஒரு நடைமுறை இப்போ அந்த வீடுகளுக்கு முன்னால் தீபம் ஏற்றுறது வந்து இல்லை. உண்மையாகவே அப்படி ஒரு ஏற்றக்குள்ள அதுவும் மிக பிரம்மாண்டமாகவும் ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாகவும் இருக்கும். எங்களுடைய உறவுகள் எங்களுக்காக தங்கள் உயிர்களை வந்து தியாகம் செய்தவர்கள், எங்களுடைய எல்லைகள் வந்து ஆக்கிரமிக்கப்படையக்குள்ள அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் பொறுத்து கொள்ள முடியாமல் புயலாக சென்றவர்கள் எங்களுடைய வீரர்கள்.
இன்றும் என்றும் எந்த காலத்திலையும் எங்களுடைய மக்களால் எங்களுடைய மக்களின் மனங்களில் போற்றப்படுவார்கள். அது யாராலையும் எந்த ஒரு சூழலையும் மாற்றியமைக்க முடியாது. எங்களுடைய இனம் நிம்மதியாக வாழ வேண்டும், எங்களுடைய சந்ததி அடிமைகளாக்கப்படக்கூடாது, சுதந்திரமாக வாழ வேண்டும், எங்களுடைய உரிமைகளுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்கள் உயிரை தந்தவர்கள் எங்கள் மாவீரர்கள். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம், தீ அணைவதில்லை. எங்களுடைய மக்கள் எங்களுடைய மாவீரர்களுக்கு அந்த கொட்டும் மலையில நின்று தங்களுடைய உணர்வுபூர்வமான அந்த நினைவஞ்சலியை வந்து செய்திருந்தார்கள். உண்மையிலேயே அந்த காலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அனர்த்த காலம், சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே எங்களுடைய மக்கள் எதையுமே யோசிக்காமல் வந்து தீபத்தை வந்து ஏற்றி இருந்தார்கள். பெருமளவான மக்கள் வந்து அதில் கலந்து கொண்டிருந்தார்கள். எதிர்பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் விடிய இருந்து பின்னேரம் வரைக்குமே இவ்வளவு மழை, இந்த மழைக்குள்ளால் என்னென்று தூரத்தில் இருக்கிற மக்கள், இப்போ நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற நாங்கள் தூரத்தில் இருக்கிற மக்கள் எப்படி வருவார்கள் என்று அனைவருமே வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். இயற்கையோ எதுவுமே எங்களுக்கு தடை அல்ல அப்படின்றதை வந்து உறுதியாக தெரிவிக்கும் விதமாக இந்த நிகழ்வு வந்து இருந்தது.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழி மூடி இங்கே துயில்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி.
தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா புலியினுள் வாழ்பவரே? இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா புலியினுள் வாழ்பவரே? தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோ. உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். சாவரும் போதிலும் தணலிடை வேகிலும் சந்ததி தூங்காது. சாவரும் போதிலும் தணலிடை வேகிலும் சந்ததி தூங்காது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே.
உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். அதை நிறை நிறையாகவே இன்றினி விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். அதை நிறை நிறையாகவே இன்றினி விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வென்றிடுவோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்கள் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்கள் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
தமிழீழத்தாகம் உடையவரே, தமிழரின் மனதில் நிறைந்தவரே, என்றும் கார்த்திகை மாத நாயகரே, போற்றியே நாமும் போற்றுவோமே. அறத்தின் பால் ஆனவரே வாழ்க வாழ்க. ஆயிரம் களம் இழைத்தவரே வாழ்க வாழ்க. இறைநிலை ஈன்றவரே வாழ்க வாழ்க. ஈகைத்திறன் உடையவரே வாழ்க வாழ்க. உறுதியெடுத்து ஊர்ந்தவரே வாழ்க வாழ்க. ஊருக்குள் எங்கள் எல்லைச் சாமியரே வாழ்க வாழ்க. எல்லாளன் படை ஏற்றவரே வாழ்க வாழ்க. ஏகனாய் நின்ற ஐந்தொழிலாளரே வாழ்க வாழ்க. ஐம்பொறி அழகு ஒன்றானவரே வாழ்க வாழ்க. ஒப்பற்ற ஒலியின் ஓசையோரே வாழ்க வாழ்க. ஓயாத அலை தந்த ஔடதங்களே வாழ்க வாழ்க. ஔவை தந்த ஆத்தி சோடியானவரே வாழ்க வாழ்க.
கருவினில் களம் காணத் துடித்தோரே போற்றி போற்றி. கானகங்கள் பலவும் அளந்தோரே தென்றலுக்கொப்பான மென்மையரே போற்றி போற்றி. தேசத்திற்காய் யாகம் செய்த மேனியரே போற்றி போற்றி. தைரியத்தின் மைந்தர்களே போற்றி போற்றி. தொழுகுலத்து மொட்டுக்களே போற்றி போற்றி.
தோற்றமில்லா மோட்சங்களே போற்றி போற்றி. தௌவல் துறந்து மௌனித்தோரே போற்றி போற்றி.
நந்திக்கடல் நாயகரே போற்றி போற்றி. நானில தெய்வங்களே போற்றி போற்றி. நிலமளந்த நிர்மலரே போற்றி போற்றி. நீதி கேட்ட நீதிபதிகளே போற்றி போற்றி. நுனிச்சொல் வித்தகரே போற்றி போற்றி. நூல் புகாவிடத்து வேவுகளே போற்றி போற்றி. நெய்தல் படை கொண்ட பரதவரே போற்றி போற்றி. நேர்கொண்ட பார்வையரே போற்றி போற்றி. நைபுணம் கொண்டவரே போற்றி போற்றி. நொய்யவன் வலி உணர்ந்தவரே போற்றி போற்றி. நோட்டக்காரனாய் நின்றோரே போற்றி போற்றி. நம் போல் எமை காத்தவரே போற்றி போற்றி.
படை பல கொண்டோரே போற்றி போற்றி. பாசறைகள் அமைத்தோரே போற்றி போற்றி. பீரங்கி ஆண்டோரே போற்றி போற்றி. புன்னகை பூத்தோரே போற்றி போற்றி. பூமி தாயீர்ந்தோரே போற்றி போற்றி. பெருங்களம் கண்டோரே போற்றி போற்றி. பேரொளியானவரே போற்றி போற்றி. பைந்தமிழ் மொழிந்தோரே போற்றி போற்றி. பொறிமுறை வகுத்தோரே போற்றி போற்றி. போராளியானவரே போற்றி போற்றி. பௌர்ணமி போல் வந்துதித்தவரே போற்றி போற்றி. மரணத்தை வென்றவரே போற்றி போற்றி. மாவீரரானவரே போற்றி போற்றி. மின்னல் விழியோரே போற்றி போற்றி. மீளா துயில் கொள்வோரே போற்றி போற்றி. முக்காலமறிந்தோரே போற்றி போற்றி. மூச்செல்லாம் தமிழீழமானவரே போற்றி போற்றி. மெஞ்ஞான அரும்புகளே போற்றி போற்றி. மேதகு நிலை ஞானியரே போற்றி போற்றி. மைவிளக்கு ஒளியானவரே போற்றி போற்றி. மொழி பற்று உடையோரே போற்றி போற்றி. மோய் போல் வந்துதித்த சேயானவரே போற்றி போற்றி. மௌனமாய் துயில் கொள்வோரே போற்றி போற்றி. வரங்கொண்ட வல்லவரே போற்றி போற்றி. வான் புலியானவரே போற்றி போற்றி. விண்ணுரை தெய்வங்களே போற்றி போற்றி. வீரத்தின் விளை நிலங்களே போற்றி போற்றி. வெந்துயர் தீர்ப்போரே போற்றி போற்றி. வேவு புலியானவரே போற்றி போற்றி. வையத்துள் வாழ்வோரே போற்றி போற்றி. வேகாத மண்ணின் மணியானவரே போற்றி போற்றி. வேராகி மரமாகி விழுதானவரே போற்றி போற்றி. காலம் குறித்து கை காட்டியே காற்றோடு கலந்த சந்தனமேனியரே போற்றி போற்றி. கனியாகி விதையாகி உயிரானவரே போற்றி போற்றி. மெய்யாகி உயிர் மெய்யாகி பொழிந்தவரே போற்றி போற்றி. தரம் பல வகுத்தவரே போற்றி போற்றி. தளபதியானவரே போற்றி போற்றி. திறன்படப் பேசியோரே போற்றி போற்றி.